ம். தூரம் தான் பார்க்கலாம். ம். தூரம் தான் போகுது, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது அதான். ம். இதுவா? ஆ. ம் ம். என்ன அண்ணி வேலைக்கு வந்துடுறாளா? ம்.
Hi Asik, good morning.
ம். ஆ.
எங்கள் ஊர்லேயும் மழை. ஆமாம், எங்கள் ஊர்லேயும் மழை. அதனால தான் உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் போட்டேன்.
அது லூசான வண்டி அங்கேயே தட்டு, அப்புறம் பஸ்ஸில் வந்துட்டாரம்மா. ம்.
Good morning Asik, good morning.
ம். ம்.
அந்த அளவுக்கு இல்லை, சும்மா லைட்டாக தூரி.
ம்.
பட் ஆனால் கொஞ்சம் ஈரமாக நல்லா ஆயிடுச்சு, கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு.
ம். ஆனால் பொண்டாட்டி இட்டு போகல வண்டியில்,
ரொம்ப நேரமாக, ஒரு 1 ஹவரா.
அவங்க பஸ்ஸு தான் வந்துக்கிறாங்க. ம்.
இன்னும் இல்லைம்மா, இனிமே தான் சாப்பிடணும்.
ம். ஆ. ம்.
நான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் எந்திரிச்சேன்.
என்ன
தூறல், ஆமாம்
ம்.
தூறல்.
ஆ. ம். ஓகே. ம். ம். ஏன் என்ன செஞ்சிருக்கீங்களா என்ன? ம்.
அக்கா லைக் போட்டேன். Okay Asik, okay. காலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கேசவன், நல்லா இருக்கேன்.
நான் கேரளாவில் பார்த்தா நம்ம வீட்டு ஒரு பக்கமாக.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ம். ம். சரிதான். ம். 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 ரைட் தான். ம்.
சாப்பிட்டியா? என்ன பொங்கல், பூரி, இட்லி? ம். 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 பொங்கல் சாப்பிட்டியா? ம். ம்.
இன்னும் இல்லை கேசவன், சாப்பிடணும் இனிமேல் தான்.
ம். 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 சரி, சாப்பிடுங்க. ம். ம். இன்னைக்கு ஓட்டி இருக்காது. ம். சரி, வந்து போயிடலாம். வச்சுட்டா?
உங்கள் ஊரில் மழை, உங்கள் ஊரில் மழைன்னு என்னை வெறுப்பேத்துனீங்கல்ல, அதனால தான் எங்கள் ஊர்லேயும் மழை வந்திருக்குன்னு காட்டுறேன்.
என்னப்பா அதெல்லாம் மழையா? அதே தான் தம்பி இங்கேயும். ம். ஆ ஆ அதே தான். ம். ஆ. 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 சொல்ல அவரு எனக்கு போன்லாம் பண்ண மாட்டாரு. நீ சொல்ற. ஆ. ம். ஆ. ம். அதுதான் பேசுவார். அவர் இருக்கிற வார்த்தைலாம் பேசுவார். ம். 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 ஜெயலலிதா தான் உட்காந்துக்கிறோம். ம். ம். இதான் உட்காந்து பாப்பா மேலே இருக்குது. ம். தண்ணி பாருங்க. ம். ஆ வெயில். அதான் தோட்டத்தை பீச்சு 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 போட்டு போகிறான். அப்படி போட்டால் கூட இன்னைக்கு கூட கொஞ்சம் சில்லுன்னு. ஆடா அப்பா, நான் தாண்டா இது பண்ணுறேன். ம். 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 பாப்பா தெரியல. கஷ்டப்பட்டு பட்டு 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 சலிச்சு போச்சு. ம். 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 நான் கஷ்டப்படுறத பார்த்து பார்த்து நானே பொறுமையாயிட்டேன். ம். ம்.
ம் ம் ம். இல்லை என்ன? ஆ, அதான் என்ன சரி பரவாயில்லம்மா, நானே ஒன்றும் கேட்கல நீ என்ன கேட்குற? ஆ.
ஹாய் அழகி குட்டி, வணக்கம்.
ஆ, அது அங்கே சில்லுன்னு வேறு இருக்கும். ம். ஆ.
ஆமா ஆமா, சூப்பர் கிளைமேட்.
ஆ ஆ. நான் ஐயப்பன் கேட்டேன் ஒரு வாரத்துக்கு முன்னே. இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் பொண்ணு வீட்டுக்கு போய்க்கிறாங்க. ஐயப்பனுக்கு ஐயப்பனுக்கு. ம். அவன் தான், அவனுக்கு தான் தெரியும் ஓரளவுக்கு. ஆ. ம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வந்து பொண்ணு வீட்டுக்கு போயிடறாங்க, இப்போ வீட்டுக்கு வராங்க. ம். ஆ. ம் ம், சரி ஓகே. ம்.
சூப்பர் அக்கா, எனிமியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதான் பண்ணிட்டு இருக்கேன் பாரதி. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லார் ஊர்லயும் மழை மழைன்னு போட்டாங்க, எங்க ஊர்லயும் மழைன்னு போட்டிருக்காங்க.
அப்பா, நம்ம ஊரில் எங்கே மழை பெய்யுது காமி?
இதை தான் காமிச்சிங்கிறேன்.
ஓ, சோறு தான் இருக்கு.
மழை கூட கிடையாது, என்னோட எனிமி. இன்னும் இல்லம்மா பாரதி, சாப்பிடணும் இனிமேல் தான். நான் எந்திரிச்சதே லேட்டு தான்.
அதனால இந்த பக்கம் திருப்பி, இந்த பக்கம் நாங்கள் திருப்பி. ம். இந்த திருப்பி நாங்கள் திருப்பி. ம். அதான் அந்த லாஸ்ட் வெளியே போயிருக்காங்க. ம்.
இந்த கிளைமேட்டில் நல்லா இருக்கு பாரா. போட ரோடு வீடு ஃபுல்லாக நல்லா இருக்குது.
பாரதி, நீங்க சாப்பிட்டீங்களா?
நம்ம வீடு வீடு அப்படியே திரும்பி திரும்பி அப்படியே திரும்பி. ம்.
தொப்பையை போட்டு நீ உக்காந்துங்கிறது தான் தெரியும். ஹாய் குண்டுக்கிளி, ஹாய், வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? எங்க ஊர்ல எனிமி வந்திருக்கார், அதை காட்ட தான் உங்களுக்கு ஒரு லைவ் காலையில.
ஹாய் கூண்டு கிளி வா. அம்மா சில்லுன்னு இருக்குது, எங்கன்னா போகலாமாம்மா?
எங்க போற?
எங்கன்னா போகலாம் வாங்கம்மா.
எங்க போற?
என்ன போகலாம்?
அதான்ப்பா எங்க இல்ல.
ம். எங்கம்மா போகலாம்?
ரோட்ல போலாம்.
தயிர் வாங்கி போட்டா
Where are you raining? Kanchipuram.
அம்மா தயிர் வாங்கி சொல்கிறது சோறு தூக்கி சாப்பிட்றேன்.
Prem, Kanchipuram. நீங்கள் எனிமின்னு சொன்னதால் தான் வந்தார். நீங்கள் எனிமியாவே இருங்க, தினமும் வருவார். இங்கேயும் மழை தான் அக்கா. ஓகே குண்டுகிளி, ஓகேம்மா. அப்போ ஃப்ரெண்டை விட எனிமிக்கு தான் பவரு. ஹலோ பிரேசில் சொல்லியிருக்கீங்க. பிரேசில்னா என்ன? அமெரிக்கா செம். எனக்கு தான் இங்கே காப்பிரைட் விழ தெரிஞ்சு வேணும்னே இந்த மாதிரி வேலை பண்ணுறதுனால தான் எனக்கு கோவம் வருது. இவ்வளோ நேரம் லைவ் பார்த்துருந்தா முடியுன்னு சரி.
எப்படி காப்பி வீட்டா டீ குடிச்சா அடுத்தது காப்பி இருக்கட்டும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய், அதுதான்.
அண்ணா என் பேர் சொன்னது போல தெரிந்தது அக்கா. ஆமா ஆமா சொன்னாங்க. சொன்னாங்க தான் குண்டுக்கிளி. ஹாய் குண்டுக்கிளி அப்படின்னல்ல, அதே மாதிரி அவங்களும் சொன்னாங்க. ஹாப்பியா? இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லவா? இன்னொரு வாட்டி நான் சொல்லு.
எனக்காம்பா.
ஹாய் கூண்டுக்கிளி, நான் இன்னொரு வாட்டி சொல்லு.
ஹாய் கவுண்டுக்கிளி.
சொல்லிட்டாருமா.
போலாமா?
ம், இதான் ஊருக்கு போறதா? ம்.
போலாமா?
நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு
அப்பா ஆட்டோல பான்றல மயக்கம்.
இது இந்த பைக் எப்படி வரான்?
Deepukumar
நானே எதுவும் புரிய மாட்டேங்குது.
nice view. Hi hi Deepukumar, hi வாங்க. எங்கேருந்து பேசுகிறீங்க? கூண்டு கிளிக்கு சந்தோஷத்தை பாரு பேர் சொன்னோனே. கூண்டு கிளின்னு சொன்னோடனே சந்தோஷத்தை பாரு அவளுக்குன்ற.
யாரா?
ஒரு பொண்ணு கூண்டு கிளி லைவ்ல வர ஜெயலக்ஷ்மி பேர். அது நீ பேர் சொன்னேன்னு சொல்லிட்டு அவ அப்படியே ஹாப்பியாக சிரிக்கிறா. ஹாய் நாகராஜ்.
ஹாய் குண்டுக்கிளி.
கூண்டு கிளியவே விடமாட்ட போலக்குதே. எத்தனை வாட்டி தான் அந்த கூண்டு கிளியை சொல்லின்னு இருப்பேன். ரெயின் காமிச்சது போதும், உங்களை காமிங்க. மாயவன் நம்மளெல்லாம் காமிக்க முடியாது மாயவன். கூண்டு கிளிக்கா எல்லை இல்லாத மகிழ்ச்சியா இருக்கான்.
போலாமாப்பா?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்மா.
போய் குளிச்சுட்டு வா.
Okay friends.